வணக்கம். பத்திரப்பதிவு சம்பந்தமாக நமது தமிழக முதல்வர் ஒரு முக்கியமான சேவையை தொடங்கி வச்சிருக்காங்க. அதை பற்றிய தமிழக அரசின் ஒரு செய்தி வெளியீடு பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி ஆவணங்களின் சான்றிட்ட நகலை பொதுமக்கள் இணைய வழியாக பெறும் சேவை மற்றும் சார்பதிவாளர் அலுவலகங்களில் உள்ள பதிவறைகளில் ரூபாய் ஆறு புள்ளி ஏழு அஞ்சு கோடி செலவில் பொருத்தப்பட்ட இரண்டு இணையவழி புகைப்பட கருவிகள் ஆகியவற்றை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி ஆவணங்களின் சான்றிட்ட நகலை இணைய வழியாக பெறும் சேவையினை தொடங்கி வைத்தல். பதிவுத்துறை தொடங்கப்பட்டதிலிருந்து பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி ஆவணங்கள் தற்போது ஒளிவருடல் செய்யப்பட்டு மைய கணினியில் சேமிக்கப்பட்டுள்ளன. சொத்து தொடர்பான எந்த ஆவணத்திற்கும் இணைய வழியில் விண்ணப்பிக்கவும், அதுல வந்து உயில், ட்ரஸ்ட், இதர ஆவணங்களை தவிர்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையான கட்டணங்களை இணைய வழியிலேயே செலுத்தி பொதுமக்கள் பெற்றிட வசதி செய்யப்பட்டுள்ளது. ஒளிவருடல் செய்யப்பட்ட ஆவணங்களை சேமிப்பதற்கும் அதிவிரைவாக மின்னணு கையொப்பமிட்ட சான்றிட்ட நகல்களை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கும் ஏதுவாக அதிவிரைவு சேமிப்பு கலன்கள் முப்பத்தி ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் வாங்கப்பட்டு ஆவண நகல்கள் சேமிக்கப்பட்டுள்ளன. மின்னணு கையொப்பமிட்ட சான்றிட்ட நகல்களை பொதுமக்கள் T N reginet dot G O V dot in என்ற இணைய வழியாக பெறும் சேவையினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். உயில், ட்ரஸ்ட் ஆவணங்களின் நகல்கள் சரியான நபருக்கு அவரின் அடையாள விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு சார்பதிவாளர் அலுவலகங்களில் மைய கணினியில் இருந்து சம்பந்தப்பட்ட நபருக்கு வழங்கப்படும். இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தவுடன் பொதுமக்கள் சொத்து தொடர்பான எந்த ஒரு சான்றிட்ட நகலுக்காகவும் சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டியதில்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட பத்து கோடி ஆவணங்களின் நகல்கள் உலகின் எந்த மூலையில் உள்ள பொதுமக்களுக்கும் கிடைக்கும் வண்ணம் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, சார்பதிவாளர் அலுவலகங்களில் உள்ள பதிவறைகளில் இரண்டு இணையவழி புகைப்பட கருவிகள் ஐபி கேமரா பொருத்திடுதல். பதிவுத்துறையின் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் தற்போதுள்ள மூன்று இணைய நெறிமுறை புகைப்பட கருவிகளுடன் ஆறு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் சார்பதிவகங்களில் உள்ள பதிவறைகளில் கூடுதலாக பொருத்தப்பட்டுள்ள இரண்டு இணைய நெறிமுறை புகைப்பட கருவிகளின் பயன்பாட்டினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்.